மேற்கு வங்காளம் ஷரீர் சட்டத்திற்கு உட்பட்டு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலைவர்கள்லாம் வந்து கேள்வி கேட்கிற நிலைமைக்கு இன்றைக்கி மேற்கு வங்காளம் சென்றிருக்கிறது. எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த ஜூன் இருபத்தெட்டு உத்தர தினக்பூர்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற சோப்ரா பிளாக், அதாவது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய லக்கிப்பூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு பள்ளி மைதானத்தில், இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஒரு வைரலாக வந்த வீடியோவில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு பள்ளி மைதானத்தில் வந்து ஒரு ஆணையும் பெண்ணையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் கொண்ட ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தின் நடுவில் கொண்டு நிறுத்த நிறுத்தி வைக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை சராமரியாக வந்து கம்புகளை கம்பால் ஆயுதமாக கொண்டு தாக்குகிறார். சராமரியாக அந்த அதே நேரத்தில் ஆணையும் தாக்கிறார். கூட்டம் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படி சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி பார்க்கும்போது, அந்த ஆண் அந்த பெண்ணோட இல்லீகல் அஃபேர்ஸ் வச்சிருந்தாங்க வச்சிருந்ததாகவும் அதனால் வந்து அந்த பெண் வந்து தண்டிக்கப்பட்டார் அப்படின்னு. என்ன தண்டிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இன்குலாப் ஷாப்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது சரியத் சட்டத்தின் பிரகாரம் உடனடியாக தீர்ப்பு வழங்கப்பட்டு இது பண்ணுறாரு. இந்த தீர்ப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேசிபின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 இஸ்லாமிய எம்எல்ஏ, அவர் திரிணாமுல் காங்கிரஸோட எம்எல்ஏக்கு வலதுகரமாக செயல்படக்கூடிய முக்கிய நபர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு எல்லா தலைவர்களும் வந்து அந்த நபரை குறிப்பிட்டுப்பட்டிருக்கார். இந்த ஜேசிபி தான் இதன் முன் இந்த செயல்பாடுக்கு பின்னாடி இருக்கிறார். சரியத் சட்டங்கள் இப்படி நிறைவேற்றப்படும் போது இந்த மாதிரி ஒரு நிறைய சந்தேஷ் காலிகள் உருவாக்கப்படுமோ அப்படின்னு அச்சம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஐடிவினோட அமித் வாலியம் மாளவியாவும் சொல்லியிருக்கார். அதே டைமில் நட்டாவும் குறித்து கேள்விகள் கேட்டிருக்கார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் லீடர்களும் இந்த மாதிரி பெரிய நிறைய கேள்வி கேட்டிருக்கார். இந்த செய்தியை நீங்கள் பார்க்கும்போது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் என்ன இன்னைக்கு நடந்த சம்பவமோ இந்த சம்பவம் ஒன்றும் நம்ம நாட்டிற்கு புதிதல்ல. ஏதோ மேற்கு வங்கத்தில் மட்டும்தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படிங்கிறது இல்லை. இதே சம்பவம் தமிழகத்தில் பல வருடங்களுக்கு முன்னாடி மேலப்பாளையத்தில் நடந்தேறியது. கிட்டத்தட்ட இல்லை, இதே சம்பவம் தான். இதே போல் ஒரு கள்ளக்காதலில் ஒரு ஒரு இஸ்லாமிய பெண் இருந்தார், ஈடுபட்டார் என்பதற்காக அந்த பெண்ணை இதே போல தெருவில் வைத்து மக்கள் பகிரங்கமாக பார்க்கும்படி வைத்து கல்லால் அடித்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்தி அன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றிருந்தன. அப்போ அதற்கு யார் ஆதரவு கொடுத்தாங்க தெரியுமா? இது சரிதான் இந்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் விங். அப்போ அதுக்கு ஆதரவு கொடுத்தது. இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் கேள்வி எழுப்பியார்கள். அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, அந்த மொதல் நாள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையும் போது ஒரு எல்லாம் ஆளுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் புக்கை எடுத்துகிட்டு வந்து இப்படி நீட்டிகிட்டு இருந்தாங்களே, அப்போ இன்னைக்கு இந்த கான்ஸ்டியூஷனில் சட்ட புத்தகத்தில் இப்படித்தான் ஒரு தண்டனை கொடுக்கணும்னு எங்கேயாவது எழுதியிருக்கா?
ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தீர்ப்பை ஒரு தாலிபான் நாடுகளில் நடக்கிற மாதிரி, ஒரு ஆப்கானிஸ்தானில் நடக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கு. ஏற்கனவே தமிழகத்தில் நடந்த ஒரு சம்பவம். அப்படி இருக்கும் பொழுது இது கான்ஸ்டியூஷன் இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் யாரும் போய் அதை தடுக்கவோ இல்லை அதை பற்றி ஏன் இன்னைக்கு விவாதிக்கவோ இல்லை? விவாதிச்சிருக்கணும்ல நியாயமா. நீங்கள் எல்லாத்துக்கும் டிவி டிபேட் விவாதங்கள்லாம் வருது இல்லை, ஏன் விவாதிக்கலை? கான்ஸ்டியூஷன் புக்கை எடுத்துகிட்டு போய் கேட்க வேண்டியது தானே. கான்ஸ்டியூஷன் புக்கில் இது இடம்பெறவில்லை, கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நடக்கவில்லை, ஏன் இன்னைக்கு காங்கிரஸ் வாய் திறக்கல? இன்னைக்கு ஏமா சந்தேஷ் காலியில் அவ்வளவு இந்துக்கள் கொல்லப்பட்டார்களே தேர்தல் முடிந்த பிறகு, அப்போ அந்த கான்ஸ்டியூஷன் புக்கில் இருக்கா இப்படி வன்முறை இன்று பண்ணணும்னு சொல்லிட்டு? அப்போ கான்ஸ்டியூஷன் புக்கை எடுத்துகிட்டு வந்தீங்களே அன்னைக்கு, ஏன் இப்போ யாரும் கேள்வி கேட்கல? அப்போ துலுக்கா அப்படின்னு வந்தால் பயம், துலுக்கா வந்தால் ஐயோ அவன் ஓட்டு போயிருமே, அதானே காரணம். அதை விட இன்னைக்கு ஒரு சூப்பராக ஒரு சம்பவம் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. அதை இந்த நேரத்தில் அதோட குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த செய்தி இன்னைக்கு வந்து எல்லா நாளிதழ்களில் நாளிதழ்களில் இந்த செய்தி வந்ததோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிச்சயமாக இந்த செய்தியானது விவாதத்தில், அதாவது இன்னைக்கு கூடிய நார் தேசம் முழுவதும் நார்த் இந்தியா சேனல்கள் இன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருந்தது.
தேசம் முழுவதும் விவாத பொருள் அது.
இது இன்னைக்கு வைரலாக போய் கொண்டிருந்த ஒரு வீடியோவை தான் இந்த சம்பவம் இன்னைக்கு நம்ம வந்திருக்கு. ஆனால் அது இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு இப்போ இன்றைய மதியத்திற்கு மேலே பேசப்படக்கூடிய விஷயம் வேறையாக இருக்கிறது. இதை செய்தது யார் தெரியுமா? காங்கிரஸ். அப்போ காங்கிரஸ்ன்னு சொல்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா ராகுல் இதை செய்திருக்கிறார், ராகுல் கான் இதை செய்திருக்கிறார். இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இந்துக்கள் எல்லாம் வந்து இந்து சாமிகள் எல்லாம் சாதுக்களாக இருக்கின்றன, ஆனால் இந்த ஃபாலோ பண்ணக்கூடிய இந்துக்கள் தான் வயலண்டாக இருக்கார்கள், வன்முறையாளர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக எந்த இந்துவும் ரோட்ல யாரையும் இந்த மாதிரி பண்ணதா தெரியல எனக்கு. இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டதாக செய்தி எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போ உண்மையிலே வன்முறையாளர் யாரு? இன்னைக்கு இந்த சம்பவத்தில் நடந்த துலுக்கம் தானே வன்முறையை நடத்தியிருக்கான். அப்போ ஏன் வன்முறையாளர்னு ஏன் நீ ஹிந்துவை நீ குறிப்பிட்டு நீ பேசுற? இன்னைக்கு அந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் இன்னைக்கு இதை பேச வேண்டிய உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ இந்த செய்தி இன்னைக்கு வைரலாகி இன்னைக்கு வந்து இவ்வளோ கொடூரமாக ஒரு சம்பவம் இன்னைக்கு இந்த நாட்டையே உறைய வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. இவ்வளோ ஒரு மாடர்னான ஒரு உலகத்தில் ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது என்ற செய்தி, அதை செய்தவன் துலுக்கன் அப்படிங்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து வெளியில் வரக்கூடாது, வைரலாகக்கூடாது. அப்போ அதை வந்து நீங்கள் மாற்ற வேண்டும். உங்கள் நீங்கள் எதை வந்து இருக்கோ அந்த ட்ரெண்டை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு திட்டமிட்டு இன்னைக்கு ராகுல் இதை பேசியிருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இப்போ அந்த டாபிக் மாறி போச்சு.
இன்னைக்கு ஹைலைட்டாக இன்னைக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கிற விஷயம் ராகுல் காந்தி இந்துக்களை வன்முறையாளர்கள்னு சொன்னார் அப்படிங்கிறத இன்னைக்கு போயிட்டுருக்கு. அப்போ ராகுல் நியாயத்திற்கு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதை விவாதிச்சிருக்கணும்? நீங்கள் சட்ட புத்தகத்தை வைத்து நாங்கள் ஜனநாயகத்தை காக்க போகிறோம், அரசியல் சட்டமைப்பை காக்க போகிறோம் அப்படின்னு கிளம்புன நீங்கள் இன்னைக்கு நீங்கள் எதை விவாதிச்சிருக்கணும்? உங்கள் இந்தி கூட்டணியில் இருக்கிற மம்தாவை நீங்கள் தான் கண்டிச்சிருக்கணும். ஏன் மம்தா இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை? உடனடியாக மம்தா அரசாங்கம் இதற்கு செயல்பட்டிருக்க வேண்டாமா? அப்போ மம்தாவை நீங்கள் கண்டிச்சிருக்கணும்ல. இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தோட விவாதம் இதுவாகத்தானே இருந்திருக்கணும். நீங்கள் இப்போ அமித்ஷாவை கேள்வி கேட்டிருக்கலாம்ல, உள்துறை அமைச்சர் அவர் தானே. இது ஜனநாயகமா? ஜனநாயக நாட்டில் இப்படி ஒரு காட்டுமிராண்டி சம்பவம் நடப்பதை நீங்கள் பார்த்து கொண்டு ஏன் பேசாமல் இருக்கிறீங்கன்னு ஏன் கேள்வி எழுப்பல? நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு நீங்கள் புஸ்தகத்தை தூக்கிட்டு போனவங்க. அப்போ எது தடுக்கிறது அந்த இடத்துல? எது உங்களை அந்த இடத்துல தடுக்கிறது? அப்போ எது தடுக்குதுன்னா உங்களுக்கு துலுக்க. அப்போ அந்த துலுக்க பாசம் என்பது இங்கே ஜி இங்கே வந்து எவ்வளோ பெரிய வன்முறை நடந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் போக செய்கிறது. அதானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ இதே விஷயங்கள் தான் சந்தேஷ்காளி. அப்போ சந்தேஷ்காளியில் அவ்வளவு இந்துக்கள் கொல்லப்பட்ட பொழுதும் இவர்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்தார்கள். அப்போ சட்டம் ஒழுங்கு அப்படின்னு வரும் பொழுது அது துலுக்கே அப்படின்னு சொன்னால் அவனுக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி கவலை இல்லை. அவன் சரிய சட்டத்தை நிறைவேற்றினாலும் சரிய சட்டத்தை அவனுக்கு நிறைவேற்றிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி இங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்போ இன்னைக்கு மேற்கு வங்காளத்தில் ஒரு தலிபான் ரேஞ்சில் இன்னைக்கு ஒரு விஷயம் தலிபான் ஆட்சியில் நடப்பது போன்ற ஒரு சம்பவத்தை நடந்திருக்கிறது அப்படின்னா இன்னைக்கு அந்த தலிபான் சம்பவத்தை இவர்கள் ஆதரிக்கிறார்கள் தானே அர்த்தம். அப்போ நமக்கு இதில் ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னும் எத்தனை நாள் தான் இதை அனைத்தையும் மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுகிறது. அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மேற்கு வங்காளத்தில் கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறை, எவ்வளவு பாலியல் சம்பவங்கள், எவ்வளவு பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், எத்தனை இந்துக்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள், அப்பொழுதும் மௌனம் காத்தது.
சந்தேஷ்காலி விஷயம் நடைபெற்ற போது.
சந்தேஷ்காலி விஷயம் நடைபெற்ற பொழுதும் பிஜேபி மௌனம் காத்தது, மத்திய அரசு மௌனம் காத்தது. அப்ப இன்னைக்கு தாலிபான் ரேஞ்சில் ஒரு காட்டுமிராண்டி சம்பவம் நடந்திருக்கும் பொழுதும் மௌனம் காக்க போகிறார்களா? இப்ப மத்திய அரசு இப்ப என்ன நடவடிக்கை இதற்கு எடுக்க போகிறது? இது இது இப்படி தொடர்ந்து இது நடந்து கொண்டிருந்தால் மேற்கு வங்கம் தலிபான் நாடாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இனியாவது மத்திய அரசு விழித்து கொள்ளுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.